மார்ச் பதினொன்று, தவக்காலம் நான்காம் வாரம், திங்கள். முதல் வாசகம். இனி அங்கே அழுகையும் கூக்குரலும் ஒருபோதும் கேட்கப்படா. இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், பிரிவு அறுபத்தி ஐந்து, இறை சொற்றொடர்கள் பதினேழு முதல் இருபத்தி ஒன்று வரை. ஆண்டவர் கூறுவது: இதோ புதிய விண்ணுலகையும் புதிய மண்ணுலகையும் படைக்கிறேன். முந்தியவை நினைத்து பார்க்கப்படுவதில்லை, மனதில் எழுவதும் இல்லை. நான் படைப்பனவற்றில் நீங்கள் என்றென்றும் மகிழ்ந்து களி கூறுங்கள். இதோ நான் எருசலேமை மகிழ்ச்சிக்குரியதாகவும் அதன் மக்களை பூரிப்பவர்களாகவும் படைக்கிறேன். நானும் எருசலேமை முன்னிட்டு மகிழ்ச்சியடைவேன், என் மக்களை குறித்து பூரிப்படைவேன். இனி அங்கே அழுகையும் கூக்குரலும் ஒருபோதும் கேட்கப்படா. இனி அங்கே சில நாட்களுக்குள் இறக்கும் பச்சிளங்குழந்தையே இராது. தம் வாழ்நாளை நிறைவு செய்யாத முதியவர் இரார். ஏனெனில் நூறாண்டு வாழ்ந்து இறப்பவனும் இளைஞனாக கருதப்படுவான். பாவியோ நூறு ஆண்டுகள் வாழ்ந்தும் சாபத்திற்கு உட்பட்டிருப்பான். அவர்கள் வீடு கட்டி அங்கு குடியிருப்பார்கள். திராட்சை நட்டு அதன் கனிகளை உண்பார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
பதிலுரைப்பாடல். திருப்பாடல் முப்பது, ஒன்று, மூன்று, நான்கு முதல் ஐந்து, பத்து முதல் பதினொன்று மற்றும் பனிரெண்டு. பல்லவி. ஆண்டவரே, உம்மை புகழ்வேன், ஏனெனில் என்னை கைதூக்கி விட்டீர். ஆண்டவரே, உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் நீர் என்னை கைதூக்கி விட்டீர். என்னை கண்டு என் பகைவர் மகிழ நீர் விடவில்லை. ஆண்டவரே, நீர் என்னை பாதாளத்திலிருந்து ஏறி வரச் செய்தீர். சாவுகுழியில் இறங்கிய எனது உயிரை காத்தீர். பல்லவி. ஆண்டவரே, உம்மை புகழ்வேன், ஏனெனில் என்னை கைதூக்கி விட்டீர். இறை அன்பரே, ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். தூயவராம் அவரை நினைத்து நன்றி கூறுங்கள். அவரது சினம் ஒரு நொடி பொழுதுதான் இருக்கும். அவரது கருணையோ வாழ்நாள் முழுதும் நீடிக்கும். மாலையில் அழுகை, காலையிலோ ஆர்ப்பரிப்பு. பல்லவி. ஆண்டவரே, உம்மை புகழ்வேன், ஏனெனில் என்னை கைதூக்கி விட்டீர். ஆண்டவரே, எனக்கு செவிசாயும், என் மீது இரங்கும். ஆண்டவரே, எனக்கு துணையாயிரும். நீர் என் புலம்பலை களிநடனமாக மாற்றிவிட்டீர். என் கடவுளாகிய ஆண்டவரே, உமக்கு என்றென்றும் நன்றி செலுத்துவேன். பல்லவி. ஆண்டவரே, உம்மை புகழ்வேன், ஏனெனில் என்னை கைதூக்கி விட்டீர்.
நற்செய்தி வாசகம். நீர் புறப்பட்டு போம், உம் மகன் பிழைத்து கொள்வான். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் நாற்பத்தி மூன்று முதல் ஐம்பத்து நான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு சமாரியாவிலிருந்து கலிலேயாவுக்குச் சென்றார். தம் சொந்த ஊரில் இறைவாக்கினருக்கு மதிப்பு இராது என்று அவரே கூறியிருந்தார். அவர் கலிலேயா வந்தபோது கலிலேயர் அவரை வரவேற்றனர். ஏனெனில் அவர்கள் திருவிழாவுக்கு சென்றிருந்தபோது எருசலேமில் அவர் செய்தவை அனைத்தையும் கண்டிருந்தனர். கலிலேயாவில் உள்ள கானாவுக்கு இயேசு மீண்டும் சென்றார். அங்கேதான் அவர் தண்ணீரை திராட்சை ரசம் ஆக்கியிருந்தார். கப்பர்நகூமில் அரச அலுவலரின் மகன் ஒருவன் நோயுற்றிருந்தான். இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்திருப்பதாக கேள்விப்பட்ட அரச அலுவலர் அவரிடம் சென்று சாகும் தருவாயிலிருந்த தம் மகனை நலமாக்க வருமாறு வேண்டினார். இயேசு அவரை நோக்கி, அடையாளங்களையும் அருஞ்செயல்களையும் கண்டாலன்றி நீங்கள் நம்பவே மாட்டீர்கள் என்றார். அரச அலுவலர் இயேசுவிடம், ஐயா, என் மகன் இறக்கும் முன் வாரும் என்றார். இயேசு அவரிடம், நீர் புறப்பட்டு போம், உம் மகன் பிழைத்து கொள்வான் என்றார். அவரும் இயேசு தம்மிடம் சொன்ன வார்த்தையை நம்பி புறப்பட்டு போனார். அவர் போய்க் கொண்டிருக்கும் போதே அவருடைய பணியாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து, மகன் பிழைத்து கொண்டான் என்று கூறினார்கள். எத்தனை மணிக்கு நோய் நீங்கியது என்று அவர் அவர்களிடம் வினவ, அவர்கள், நேற்று பிற்பகல் ஒரு மணிக்கு காய்ச்சல் நீங்கியது என்றார்கள். உம் மகன் பிழைத்து கொள்வான் என்று இயேசு அந்நேரத்தில்தான் கூறினார் என்பதை அவன் தந்தை நினைவு கூர்ந்தார். அவரும் அவர் வீட்டார் அனைவரும் இயேசுவை நம்பினர். இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்த பிறகு செய்த இரண்டாவது அரும் அடையாளம் இதுவே. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, வழிபாட்டு வழிகாட்டி யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இறை வார்த்தையை என்னோடு சேர்ந்து தியானிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இந்த நாளின் நற்செய்தியில் அரச அலுவலரின் மகன் நலம் பெறும் நிகழ்ச்சியை நாம் வாசிக்க கேட்டோம். மற்ற நற்செய்திகளில் நூற்றுவர் தலைவனின் மகன் சுகம் பெறுதல் என்று வரும். ஒட்டுமொத்தத்தில் அவர் ஒரு அரச அலுவலர்.
பாலஸ்தீனத்தை ஆண்டு வந்த ரோமையர்கள் தங்களுக்கு கீழே அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் பல்வேறு இடங்களில் சிற்றரசர்கள் மூலமாக, அதிகாரிகள் மூலமாக, படை வீரர்கள் மூலமாக ஆட்சி நடத்தினார். ரோமையர்கள் உலகத்தையே ஆண்ட நேரம் அது. எனவே பல்வேறு வகையான அதிகாரங்கள் கொண்ட அதிகாரிகள், பணியாளர்கள் அல்லது அரசு அலுவலர்கள் இருந்த நேரம். அதில் ஒருவரது மகன் சாகும் தருவாயில் இருக்கிறான். அந்த மகனை, தன் மகனை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என துடிக்கின்றார் அந்த அரசு அலுவலர். நிச்சயமாக அவருக்கு எல்லாமே இருக்கிறது. அதிகார பலம் இருக்கிறது, ஆள்பலம் இருக்கிறது, செல்வாக்கு இருக்கிறது. ரோமையர்களுக்கு கீழாக பணிபுரிகின்ற செல்வாக்கு மிகுந்த அதிகாரி. எனவே பணம் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது. அவர் நினைத்தால் எத்தனையோ இடங்களுக்கு சென்று மருத்துவர்களை அழைத்து வர முடியும். கண்டிப்பாக மருத்துவம் பார்த்திருப்பார். ஆனால் மகனை காப்பாற்ற முடியவில்லை. இப்பொழுது மகன் சாகும் தருவாயில் இருக்கிறான். அவருக்கு மனம் பதபதைக்கிறது. எப்படியாவது என் மகனை மீட்டு கொண்டு வர வேண்டும், முழுவதுமாக சுகம் பெற யாரையாவது தேடிச் செல்ல வேண்டும். அந்த நேரத்தில் தான் நாசரேத்தூர் இயேசுவை பற்றி கேள்விப்படுகிறார். அவர் செல்கிறார், இயேசுவை தேடிச் செல்கிறார். இயேசுவும் அந்த இடத்திற்கு வருகின்றார். அங்கே எனது மகன் சாகும் தருவாயில் இருக்கிறான், சீக்கிரமாக வாரும், என் மகனை காப்பாற்றும் என்று சொல்கிறார். இயேசு கூறினார், நீர் செல்லும், உன் மகன் பிழைத்துக் கொள்வான் என்று. நம்பிக்கையோடு சென்றார், பிழைத்து கொண்டான் அவரது மகன். பல நேரங்களில் நாம் நினைப்போம், பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாளம் வரை பாயும், எல்லாமே பழமொழிகள் உண்டு. உண்மைதான், பணம் தேவைதான். ஆனால் பணம் எல்லாவற்றையும் செய்துவிட முடியாது. மருந்து கொடுப்பவர் மருத்துவர், ஆனால் நற்சுகம் தருபவர் கடவுள் மட்டும்தான். ஒருவருடைய ஆள் பலமோ அதிகார பலமோ மருத்துவர்களை வாங்கிவிட முடியும். இப்பொழுதுள்ள காலத்தில் ஸ்பெஷலிஸ்ட் பல்வேறு நாடுகளில் இருந்து கூட கொண்டு வர முடியும். விலை உயர்ந்த மருந்துகளையும் விலைக்கு வாங்கிவிட முடியும். ஆக மருத்துவர்களை, மருந்துகளை விலை கொடுத்து வாங்கிவிட முடியும். ஆனால் நற்சுகம், நல்ல சுகத்தை கொடுப்பது யார்? கடவுள் மட்டும்தான். அதை இந்த அதிகாரி உணர்கிறார். நாம் நினைத்து பார்ப்போம். பணத்தை வைத்து எல்லாவற்றையும் செய்து சாதித்து விடலாம் என நினைத்தால் முற்றிலும் தவறு, நமது கணிப்பு தவறு என்பதை உணர்வோம்.
கடவுள் அவர் மட்டுமே நமக்கு நலத்தை தர முடியும் என்ற தாழ்ச்சியான மனப்பான்மையோடு அரச அலுவலர் வேற்று மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு தேடி வந்தது போல நாமும் கடவுளிடம் முழு நம்பிக்கை கொண்டு தேடி வருவோம். நோய்களிலிருந்து விடுதலை பெற மன்றாடுவோம். ஆமென். அன்பு இயேசுவே, நாங்கள் இந்த உலகில் வாழ நீ தந்த செல்வங்களை நினைத்து மகிழ்ச்சி அடைகின்றோம். உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்களிடம் இருக்கின்ற வளங்களை எதையெல்லாம் பலமாக நினைக்கின்றோமோ, ஆள்வளம், அதிகார பலம், செல்வாக்கு, அரசியல் பலம் என அவற்றையே வலிமையாக நினைத்து கொண்டு எங்களது வாழ்க்கையில் தவறாக எடை போடுகின்றோம். பணத்தை கொண்டு எல்லாவற்றையும் சாதித்துவிட முடியும், அதிகாரத்தை கொண்டு எல்லாவற்றையும் சாதித்துவிட முடியும் என்ற தவறான கணிப்பிற்காக மனம் வருந்துகிறோம். நற்சுகத்தை நீர் மட்டுமே தருபவர், விலை கொடுத்து வாங்க முடியாது என்ற உணர்விற்கு வர நல்ல மனம் தாரும் இயேசுவே. ஆமென்.